வணக்கம் ராயாண்ண.
ஹலோ வாங்க முல்லை ஜெஸ்ஸி, கனகாலத்துக்கு பிறகு சுகமா இருக்கிறோம்.
கனகாலத்துக்கு பிறகு நாங்கள் இந்த சந்திச்ச கனகாலம் என்ன என்ன மாதிரி புத்த புதிய வாகனங்கள் எல்லாம் கொண்டாந்து விட்டுருக்கிறீங்க, அடுக்கி விட்டுருக்கிறீங்க.
ஆமா முல்லை ஜெஸ்ஸி
ஒன்றுக்கு பக்கத்துல ஒன்று.
இல்லை முல்லை ஜெஸ்ஸி, அது அடிக்கடி சொல்றது எல்லாம் வல்ல சிவன், நம்ம கையில ஒண்ணுமே இல்லைங்க முல்லை ஜெஸ்ஸி அவர்களே. நம்மள்ட்ட வாகனங்கள் அடிக்கடி போய் கொண்டு இருக்க காரணம் என்னன்னா
யாழ்ப்பாணத்திலேயே ஒரு ஒரு பெஸ்டான கார் செலக்ட் பண்ணி எடுக்க வேணும்னு சொன்னா எஸ் எஸ் கார் செலுக்கு தான் வர வேணும்னு எல்லாரும் சொல்லுவேன்.
அது ரொம்ப ரொம்ப பூஸ்டிங்கா இருக்குது.
இல்ல இல்ல உண்மை கதை இது.
வாங்க
நாங்கள் வந்து எந்த ஒரு பெருமைக்காக சொல்லல, உண்மை கதையே வந்து இப்ப எஸ் எஸ் கார் எல்லாம் அஞ்சு ஆறு லட்சத்துக்கு எல்லாம் கார் கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
என்னன்னா முல்லை ஜெஸ்ஸின்னு அடிக்கடி நான் எல்லா வீடியோ சொல்றது என்னன்னா வந்து நாங்கெல்லாம் பெரிய காசுக்காரங்க இல்லை முல்லை ஜெஸ்ஸி அவர்களே.
ஓகே
சாதாரண ஒரு மக்களும் சாதாரண மக்களும் வாகனம் ஓடணும் அப்படின்ற ஒரு என்னுடைய வந்து ஆறு மாசத்துல வந்து சின்னத்துல இருந்து ஒரு இருந்துச்சு.
ஓகே
ஏன் மற்றவங்கெல்லாம் பெரிய காசுக்காரங்க மட்டுமா வாகனம் ஓடணும், இதில் மாதிரி சாதாரண வந்து மாதம் முப்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா இருக்கிறவங்க வாகனம் வாங்கக்கூடாது அப்படின்றது ஒரு சின்ன வயசுல ஒரு ஆதங்கமாக இருந்துச்சு.
அது சரி.
அதன் வெளிப்பாடாக இருக்கலாம். அதனால தான் நான் வந்து இருபது லட்சம் பத்து லட்சம் ஆறு ஏழு லட்சத்துக்கு வாகனம் விற்கிற ஒரு காரணம் வந்து.
இப்ப என்னடா ராயான்னு, ஒரு சாதாரணமா எங்களோட குடும்பம் ஃபுல்லா பயணிக்கிறதுக்கு ஒரு வேன் ஒன்று தேவை என்று சொல்லி கன பேருண்ட எதிர்பார்ப்பு கூட ஒரு நார்மலா எங்களோட ஒரு ஒரு சின்ன சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய மாதிரி ஒரு வேன் ஒன்று, அதுக்கும் குறைஞ்ச விலைக்கு ஒரு இருபது லட்சத்தை அண்மிச்சு ஒரு வேன் ஒன்று எதிர்பார்க்க கூட என்ன.
சரிங்க முடியுது.
அந்த வகையில நீங்கள் ஏதாவது வேன்கள் வச்சுக்கிறீங்களா? இது என்ன மாதிரி ஒரு இருநூற்றி
வேன்கள் இருக்கு ஜெசி முல்லை ஜெசி அவர்களே. இப்போ வேன்கள் இருக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு ஆசை என்னன்னா நாங்கள் வந்து எடுத்தா ஜப்பான் வாகத்தான் போகணும்.
ஜப்பான் தான், ஜப்பானுக்கு
ஆமா, அப்போ நாங்கள் எடுத்த கேடிஎஸ் தான் எடுக்கணும். நாங்கள் எடுத்தா வந்து இல்லை டொல்பினை தான் எடுக்கணும் அப்படிங்கும்போது இருபது லட்சத்துக்கு போறோம்னா ரொம்பவும் கஷ்டம் இந்த காலத்துல.
கொஞ்சம் கஷ்டமா தான்.
ஆனால் இல்லை ஜப்பான் வாகனம் அதே மாதிரி ஒரு ஃபினான்ஸையும் போட்டுக்கலாம். ஜப்பான் வாகனமாக இருக்கும், ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வாகனமாக இருக்கும், நான் ஓடுகின்ற வாகனம் ஒரு அழகான வாகனமாக இருக்கணும், ஃபுல் லைட்டாகவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு வாகனம் வந்திருக்கு.
ஓகே,
வாங்க பார்ப்போம்.
இருநூற்றி ஐம்பது டேஷ் உண்மையிலேயே பார்க்க ஒரு பேரானந்தம், ஒரு அந்த அந்த உள் மனசுல ஒரு உத்வேகம் ஒன்று வேறு தானே.
இருநூத்தி ஐம்பது இப்போ இப்போ தானே இப்போ நான் கொடுக்க போறது வந்து முழு விலையும் வந்து விற்கிற விலையும் முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய். விற்கிற விலை முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு ஏழு பேர் போகக்கூடிய ஒரு ஜப்பான் வேனை தான்.
மொத்த விலையே முப்பத்தி நாலு லட்சம். செவன் சீட்டர்
ஆமாம், செவன் சீட் வேன் ஒன்று. இல்லை வந்து முதலாவது பார்ப்பீங்க இன்ஜினை பார்ப்பீங்க. இன்ஜினை தான் அடிக்கடி நான் சொல்றது.
இன்ஜின் இன்ஜின் எல்லாம் எப்படி?
நீங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு அனுபவம் உள்ள மெக்கானிக் பாசம் வந்து பாருங்கள். ரெண்டாவது பொடியை பார்த்துக்கோங்க. மற்றது டயர் வளர்த்த வளர்த்த டயர் வளமாக இருக்கலாம்.
டயர் எல்லாம் புதுசு தானே?
ஆமாம், புது டயருங்க.
ஆ, இப்ப புது டயர் போட்டிருக்கு.
ஆமாம், அதே மாதிரி பொடி
டயர் ரெண்ட விலையே இப்ப கிட்டத்தட்ட எண்பதாயிரம் அப்படி போகும் என்ன?
இல்லைங்க. இதில் வந்து டயர் வந்து நான் நினைக்கிற மாதிரி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூறுவா இருபத்தெட்டாயிரம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ, கொஞ்ச காலத்துக்கு காசுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமாங்க, ஆமாம்,
இதுண்ட இன்டீரியர் வளம் எல்லாம் அப்படி பஸ் ஏசி வளங்கள் இருக்கா?
சூப்பர் சூப்பர் நல்லா இருக்குங்க. இன்டீரியர் நல்லா இருக்கு. ஏசி வந்து ஏசி காணாது, இதுக்கு ஏசி கேஸ் அடிக்க வேண்டி வரும்.
நான் கேஸ் அடிக்கணும். ஓகே. ஆனா உள் சீட் வளம் எல்லாம் சூப்பர் ஐயா.
அதற்கு அதே மாதிரி ஒரு நல்ல சீட் செட்டுகள் இருக்கின்றது. எத்தனை பேர் ஆசனை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா வாங்க உள்ள
நான் வித்தவுட் டிரைவர் செவன் சீட்டர். இது வந்து கேடிஎச் சீட்டா?
நல்ல சீட்டுங்க. இதுக்கு வந்து அட்ஜஸ்டபிள் வந்து ஒரு ஜப்பான் சீட்.
நல்ல பலமான சீட் என்ன, Adjustable seat.
அப்போ அதுங்கன்னா அப்படி ஆளாக அப்படி உட்காந்து படுத்துட்டு.
அதை அதை விட டிவி எல்லாம் போட்டுருக்காங்க என்ன,
ஆமாம், ரிவர்ஸ் கேமரா இருக்குது.
ரிவர்ஸ் கேமராக்கள் போட்டு கொஞ்சம் கடன் வித்தியாசம்.
ஆமாம், இது அப்போ இப்படி அழகாக வந்து இப்போ டிரைவர் போனால் வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு போவாங்க.
யா
டிரைவர் போனால் டக்குனு கூட்டி போக மாட்டேன், டிரைவர் போய் வெளியே தர வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த டிரைவர் இப்படி இந்த நேரம் இருக்கணும் அப்படின்னு.
ஆ டிரைவர் வந்து இப்போ அந்த ஃப்ரீ டைம்கள் வெயிட்டிங் டைம் எல்லாம் வடிவா சாஞ்சு நித்திர கொள்ளலாம்.
ஆமாம், ஒரு பேப்பரை வாங்கி வச்சுட்டு, ஆமாம், ஒரு பழைய பாட்டை போட்டுக்கிட்டு பேசாம இப்படி இருக்க வேண்டியது. இப்போ வாங்கி சாப்பாடு தருவாங்க, இப்போ சாப்பாடு தருவாங்க.
ஆ இப்படி ஆ நல்ல ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் என்ன, வடிவா வடிவா படுத்து நித்திர கொள்ளலாம் போல.
ஆமாம், ஃபுல்லாக இருக்குது. பேசாம ஒரு தூங்கி இருக்க வேண்டியது பேப்பரை வச்சுக்கிட்டு. ஏன்னா வந்து மற்ற வண்டிகளை வந்து பின்னுக்கு ஒரு ஒரு பாரம் பாரம்
இது வந்து வித்தவுட் டிரைவர் செவன் சீட்டர் என்ன, without driver seven seater நல்ல ஒரு பலமா கிடக்குது.
seven seater
இன்ஜின் பலம் எல்லாம் எப்படி பஸ்ஸா?
இன்ஜின் நல்லா இருக்குது. யார் முல்லை ஜெஸ்ஸி அவர்களே, எப்பயுமே நான் சொல்கிறது வந்து இன்ஜினை வந்து நீங்கள் செக் பண்ணி இருக்குது. இன்ஜின் நல்ல பர்ஃபெக்டான இன்ஜின், நல்ல இன்ஜின்ங்க.
பர்ஃபெக்ட். இப்போ நாங்கள் நார்மலாக ஒரு மெக்கானிக்காக கூட்டி வந்து காட்டி கட்டி எடுக்கலாம் என்ன.
ஆமாம், இப்போ வர வார வாடிக்கையாளர்கள் வந்து நிச்சயமாக வந்து வரும்போது நிறைய வந்து அனுபவம் உள்ளவங்க தான் வாராங்க ஜெஸ்ஸி அவர்களே.
ஓகே,
அப்போ பாருங்க, அதே மாதிரி பொடியை பார்த்தீங்கன்னா பொடி நல்ல பொடி, நல்ல பொடி.
பொடி நல்ல டின் பொடி, டின் பொடி நூற்றுக்கு நூறு வீதம் இருக்கா?
நான் சொல்ல மாட்டேன், நூற்றுக்கு நூறு வீதம் சொல்லேன். ஏன்னா வந்து இதில் வந்து தகரம் தகர பொடி, தனி தகரம் மக்கு வச்சில்ல.
ஓகே, இது வந்து நிசான் தான் என்ன?
நிசான்
ஆ நிசான்னு சொன்னாலே ஒரிஜினல் ஜப்பான் தானே, எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை.
ஜப்பான் ஜப்பான்.
ஒரு சாதாரணமா குடும்பத்தை வைக்கும் ஓடலாம், அதோட ஆயிரம் ஓடலாம் இதை வச்சு.
ஆமாம், இன்னைக்கு பிக்மி எல்லாம் வந்து செவன் சீட்டர் போட்டிங்கன்னா வந்து கட்டாயமாக வந்து இன்னைக்கு வந்து இல்லை, நாங்கள் இன்னைக்கு வேணும் எடுக்கிறதுனால வந்து எப்படியுமே எண்பது லட்சம் அறுபது லட்சத்துக்கு குறைச்சி வேனுகள் இல்லை தம்பி, செவன் சீட்டர் வேனுகள்.
யா செவன் சீட்டர்.
ஆமாம், அப்போ
இப்ப இதெல்லாம் நார்மலா நீங்க என்ன பிரைஸ் சொல்றீங்க?
இது நான் வந்து முப்பத்தி நாலு லட்ச ரூபா ஆரம்ப வேலை சொல்கிறேன்.
இது நேரம் வந்தா வெட்டலாம் அவில.
விலையில தான் அடிக்க சொல்றேன். வந்த கைக்கே இருந்தாங்க எஸ்எஸ் காசு அண்ணே ஐயா அண்ணாங்க அப்படின்னு கொடுக்கவே வாழ்க்கையில் நடந்தது இல்லை இருந்தாங்க அப்படின்ட்டு வாங்க வாங்க வந்து விலையை அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
இதுக்கு லீசிங் அமௌண்ட் என்ன மாதிரி எடுத்துக்கொள்ளலும்?
இது அநேகமாக இருபது லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்.
ஆ இருபது மட்டும் எடுத்தாலே எங்களுக்கு ஒரு பத்து பன்னெண்டு லட்சம் இருந்தா காணும் என்ன.
இருபது பதினாலு லட்ச ரூபா தான் காணும்.
ஓ நார்மலா ஒரு பதினாலு லட்சம் இருந்தா ஓகே,
பதினாலு லட்சம் வேன் எடுத்து போகலாம், உங்களுக்கு ஒரு வருமானமாக இருக்கும். அதே மாதிரி யார் யாருக்கு
வருமானமாக இருக்கும். லீஸா போட்டாலும் ஆயிரம் ஓடி ஓடி கட்ட நட்டம் இல்லை பெருசா.
ஆமாம், இப்படித்தானே இன்னைக்கு வந்து நீங்கள் ஆட்டோ ஒன்று வந்து இருபது லட்ச ரூபா போகுது புதுசு. இது வேன் வந்து இருநூற்றி ஐம்பது டேஷ்
ம் ம் இது எத்தனை ஆண்டு மேம் பகுதியில வந்திருக்கும்?
ஐம்பத்தேழு ஐம்பத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றேழு.
தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு. இன்றைக்கு வந்த ஒரு இருபத்தெட்டு வருஷம் அப்படி.
ஆமாம் ஆமாம், டொல்ஃபின்லாம் வந்து இன்றைக்கி எவ்வளோ போகுது உங்களுக்கு தெரியும் தானே, சரியான வேலை தானே.
இப்ப என்ன விலையாப்பா கடும் விலை.
ஆ
ஆனா நார்மலா இப்ப இப்ப பிராண்ட் நியூ ஆட்டோ இருபது லட்சம் பண்ணேக்க உங்கள்ட்ட ஏதாவது இருபது லட்சம் ரூபாய்க்கு கார் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கா? கொஞ்சம் நல்ல மாடல் கார் தானே ஐயா வேணும்.
எடுக்கலாம் எடுக்கலாங்க. யார் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒம்பது லட்சம் பத்து லட்சம் இதெல்லாம் வந்து ஒம்பது லட்சத்துக்கு கூட எட்டு லட்சத்துக்கு கூட தரலாம் அப்படின்றது. ஆனால்
இப்ப இந்த கார் எல்லாம் என்ன மாதிரி இது? பதினொன்று டேஷ் ஒன்று நிற்குது.
இதெல்லாம் நாங்கள் ஒம்பது ரூபா ஒம்பது ரூபா சொல்லியிருக்கோம். நம்ம இதுக்கு எட்டு ரூபாய்க்கு வந்தாலும் கூட கொடுப்போம் கொடுப்போம்.
எட்டு ரூபாய் தானே கொடுப்பீங்களா?
அப்போ என்னன்னா வந்து பழைய வாகனங்கள் வாங்கும் போது மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா வந்து இளைஞர்கள் வாங்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன்.
இப்போ எட்டு லட்சம் மீண்டும் ஒன்று
ஏன்னா வந்து தெரியாது தானே அவங்களுக்கு, அதுக்கு என்ன ரெப்ப
எங்களுக்கெல்லாம் இப்ப நார்மலா இந்த கார் ஓடிக்கொண்டு கேட்க மிஸ்டேக் ஆகி நின்றுச்சுன்னா எங்களுக்கு என்ன பழுதுன்னு தெரியாது.
தெரியாது தானே உங்களுக்கு ரேடியேட்டர் இதுகள் பார்க்க இளைஞர் எல்லா இளைஞர்களும் சாதாரணமாக புதுசாக ஒரு வாகனம் வாங்குறவர்களுக்கு வந்து அனுபவம் குறைவாக இருக்கும். ஒரு நாங்கள் ஒரு ரேடியேட்டரை மூடினா கூட ஒழுங்காக மூடாட்டி கூட வந்து கேஸ்கட் போயிடும்.
ஒழுங்கா இது போயிடும்.
ஸோ அப்போ நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறோம். வண்டியை வந்து நாங்கள் கொடுக்குறது மட்டும், நாங்கள் விற்கிறது மட்டும் தானே Mullai Jasi.
யா யா இது இது வந்து செகண்ட் பெயிண்ட் அடிச்சிருக்கேனே, செகண்ட் பெயிண்ட் அடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
அதை வந்து பாவிக்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. த்ரீ பெயிண்ட் அடிச்சு தான் இருக்குது.
இதுல உள் இன்டீரியர் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு
பாருங்க பாருங்க ஃபோட்டோவில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா தான் இருக்குது.
எல்லாம் பாருங்க. நீங்க உடனே செக் பண்ணி எடுக்கலாம், அல்லது உங்களுக்கு அனுபவம் இல்லைன்னு சொன்னா மெக்கானிக்கலாக கூட்டிட்டு வாங்க.
நான் அப்படி தான் உங்களுக்கு சொல்றேன். நான் எப்படியுமே எனக்கு வர்ற என்னோட வாடிக்கையாளர் தெரியும்.
எப்பவுமே சொல்றது மெக்கானிக் தான்.
நீங்கள் வாங்குறவங்க கூட வந்து நிறைய நான் அடிக்கடி சொல்ற பார்த்து யாழ் யாழ் மாவட்டமாக இருக்கும் பிற மாவட்டத்துல வர்றவங்க கூட வந்து என்கிட்ட வந்து வரும்போது இல்லை நீங்கள் சொன்னா சரி அப்படின்னு நான் அடிக்கடி சொல்றது பார்வையாளர். அப்படி நான் சொன்னா நான் வந்து வியாபாரிங்க. இப்போ நாங்கள் சாமி கும்பிட்றோம், இறை நம்பிக்கை இருக்குது, ஆனால் நாங்கள் வந்து படித்தெடுத்து ஒரு வியாபாரி. அதனால எங்கள் பேச்சை நீங்கள் நம்பக்கூடாது. அதனால நல்லா யோசிச்சு பார்த்து எடுங்க.
அப்ப இதுக்கு வந்து நீங்க எட்டு லட்சம் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
இதுக்கு அப்ப இப்ப இந்த வேனுக்கு வந்து லீசிங் இருக்கல என்ன?
பழைய காருக்கு எடுக்க முடியாது. நீங்கள் இந்த வேண்ட பின்பக்கம் காட்டாம விட்டுட்டீங்க, இது நியாயமா? இன்னைக்கு ரெண்டு நாள் பின்னுக்கெல்லாம் காட்டாம வாங்க வாங்க.
அதுதானே பின்பக்கம் காட்டல என்ன?
இங்க பாருங்க, வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில்வர் பார் ஒன்று இருக்கின்றது, அழகான எல்லோ வீல் இருக்குது.
லோவில் சேர் நல்ல ஆ ஃபுல் லைட் என்ன?
ஆமா, பின்னுக்கு வந்து ஃபுல் லைட்.
ஆ full light.
இது வந்து ஃபுல் லைட்.
Okay okay okay.
ஆமா, ஃபுல் லைட் வந்து கஷ்டம், இது ரோயல் கஷ்டம் அப்படின்றது.
ஆனா நல்ல ஒரு வடிவான வேன் உண்டு என்ன?
ஸ்டைலிஷ் வேன் விலை குறைவா இன்னைக்கு வந்து அறுபது எழுபது லட்சம் போற வேன்கள் வந்து நார்மலா வந்து இன்னைக்கு பெரிய விலை கொடுத்து வாங்குறது. நான் வந்து எப்பயும் சொல்ல என்னுடைய வாடிக்கையாளர் சாதாரண வாடிக்கையாளரும் வாகனம் வேன் வாங்கி ஓடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கின்றேன்.
இப்ப நார்மலா நார்மலா ஒரு ஒரு இருபது லட்சம்
பாருங்க, எனக்கு ஒரு வாடிக்கையாளர் நின்று கொண்டிருக்கின்றார். ஐயா வாங்க உள்ளுக்கு, அப்படியே வாங்க.
நார்மலாயா ஒரு நார்மலாயா ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு ஒரு நல்ல மாடல் கார் ஒன்று எனக்கு அந்த கொஞ்சம் பழைய மாடல் இல்லாம கொஞ்சம் நல்ல காரா கேட்கிறார்களுக்கு இது என்ன மாதிரி? இது என்ன கார்?
ஆமா, திருப்பி வந்திருக்கு வந்து செரி கியூ கியூ அப்படின்றது. செரி கியூ கியூல ஸ்பெஷல் எடிஷன் ஒன்று வந்துச்சு. ஸ்பெஷல் எடிஷன் அது பெரிய, அது அடிக்கடி சொல்றது என்ன, அது வந்து அந்த செரி கியூ கியூல அடிச்சும் போது வந்து டபுள் வந்து மூணுக்கு வந்து ரெண்டு லைட்ஸ் வித்தியாசமா இருக்கும் இதுல.
பொக்லான் மாடல்கள் இருக்கும்,
ஆமாம், அதுல குட்டி குட்டி வித்தியாசம் இருக்கும். நாங்கள் ஏதாவது கொஞ்சம் வித்தியாசம் இருந்தால் நாங்கள் என்ன செய்யறது, அதை தான் ப்ரொமோட் பண்ண பார்ப்போம்.
சின்ன சின்ன வித்தியாசம்,
ஆனால் அதை விட இதுல வந்து இன்டீரியர் வந்து கொஞ்சம் டிசைனிங் வேறையா இருக்கும்.
கொஞ்சம் வித்தியாசம். இந்தியன் இது
செரி கியூ கியூ ஆமாம், இல்லை சைனாவாக இருந்தாலுமே இதுக்கான ஃபினான்ஸும் எடுக்கலாம்.
ஓகே
இதுல வந்து கொஞ்சம் வித்தியாசம் என்னன்னா பெட்ரோல் வந்து ஃபுல் வந்து நான் அது நான் ஓடிக்கொண்டு வந்த கார் இது ஹண்ட்ரட் இப்போ இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் செய்யுது.
ஓகே. என்ன மாதிரி வேலை செய்யுது?
இப்போ நாங்கெல்லாம் சாதாரண அனுபவம் உள்ள டிரைவர்ஸ். அப்போ நார்மலாக எங்களுக்கு இருபத்தி எனக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு வேலை செய்யுது. புதுசாக ஒரு டிரைவிங் பழகணும் கொஞ்சம் குறை, இருபதுக்கு இருபதுக்கு மேலே வேலை செய்யும்.
கொஞ்சம் குறைய வேலை செய்யும். ஒரு இன்டீரியல பார்ப்போம். இன்டீரியர் இன்டீரியல பார்க்கவே நல்லா இருக்கு. எத்தனாம் ஆண்டு வந்தது?
இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு பிராண்ட் நியூ.
ரெண்டாயிரத்தி ஏழு பிராண்ட் நியூவா வந்தது.
ஆமாம், பிராண்ட் நியூ கார்.
இன்டீரியல் சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு.
வேற இன்டீரியர்ல வந்து சூப்பர் சூப்பர்.
இன்டீரியல் வேற லெவல் ஐயா.
ஆமாம், இப்போ பாருங்க இந்த சீட் ஸ்பஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆமாம் சீட் ஸ்பஞ்செல்லாம் வந்து
சீட்டு சீட் எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. பின்னுக்கு மூன்று பேரா?
பின்னுக்கு மூணு பேர் இல்லை மொத்தம் வந்து நாலு அஞ்சு பேர் போகலாம்.
மொத்தம் அஞ்சு
ஸ்பஞ்சாக இருக்கு ஸ்பஞ்சாக இருக்கட்டும், சைட் ரோபோட் அப்போஸ்டரிங்காக இருக்கட்டும், சரியான சாஃப்ட்னஸும் ஒரு அழகான ஸ்டைலிஷாக செஞ்சுருக்காங்க.
ஃபுல் ஆப்ஷனா என்ன மாதிரி?
ஃபுல் ஆப்ஷன் தானே, ஃபுல் ஆப்ஷன், ஏசியெல்லாம் வேலை.
ஃபுல் ஆப்ஷன் ஏசி எல்லாமே இருக்கேனே.
பாருங்க பின்னுக்கு ஒருக்கா பாருங்க.
அறுபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கேனே.
ஆமாம்,
அறுபத்தையாயிரம் ஓடி இருக்கு. நல்ல வளமா இருக்கு ஐயா.
ஓடின வந்து கிலோமீட்டரே அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கின்றது. இன்னைக்கு இதே
இது இந்த பெயிண்டிங் வளம் எல்லாம் என்ன மாதிரி?
இப்படித்தானே பாலா, நான் ஒரு சாத்திரியா வந்து நான் சொல்றது வந்து சொல்லத்தான் வேணும். மக்கள் வந்து என்ன செஞ்சாங்க வந்து மக்கள் வந்து அந்த காலத்துல வந்து முக்கியமா இதெல்லாம் வாஸ்துவில வந்து முக்கியமான விஷயத்தை ஒழிச்சிட்டாங்க.
ஓகே,
சித்தர்களாக இருக்கட்டும், அவங்க என்ன செஞ்சாங்கன்னா முக்கியமான விஷயம் யாருக்கும் போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் ஏன் வந்துச்சுன்னா அது நல்லதுக்கு பாதிப்பான், கெட்டதுக்கு பாதிப்பான். ஆனால் சிகப்பு கலர், சிவப்பு சிகப்பு ரெட் கலர் எங்கெல்லாம் வந்து யாரும் யாரு கூட பாதிக்கிறோம், ஓ குபேர குபேரனுக்குரிய கலர் அப்படின்றது.
குபேர வாசம் என்று சொல்லி.
மற்றபடி சிகப்பு இதில் வந்து கட்டி வைக்கின்றது சாத்திரம். நான் சாத்திரங்கள் சொல்லுவாங்களே என்னது சாத்திரம் நூற்று நூறு நம்புறேன். ஆனால் சாத்திரங்கள் இருந்தால் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுல வந்து என்ன சொல்லுவாங்க, ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு மந்திரம் தந்திரம் சேர்த்து தான் இருக்கு.
யா ஓ
அப்போ மந்திரம் வந்து கால் மதி முக்கால் அப்படின்னா தன்னுடைய புத்தி முக்காலும் மந்திரம் காலாக இருக்க வேண்டும். மூட நம்பிக்கையும் சேர்ந்து தான் இந்த தமிழர்கள்
மற்ற வந்து ஐயா ஒரு வாகனம் எடுக்கிறார்கள் ஒரு பெரிய சந்தேகம்னா அந்த நம்பர் பிளேட்ல முன்னுக்கு பின்னுக்கு சைவர் வரக்கூடாதுன்னு ஒரு மூட நம்பிக்கை இருக்கு. என்ன மாதிரி அது?
அது அது வந்து என்ன இப்போ நான் சித்தர் வழிபாடு ஜீரோ என்பது பூஜ்ஜியம் என்பதே வந்து இறைவன்.
யா
அந்த பூஜ்ஜியத்தில் இருந்து கொண்டு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு இருப்பான், புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவனே இறைவன். கண்ணதாசன் சும்மாவா சொல்லிப்பாங்க.
அதுதான். அப்ப நீங்கள் எல்லா சித்த வேத வேதாந்தங்கள் எல்லாம் படிச்சு தெளிவு பெற்றிருக்கிறீங்களா? அப்ப
அப்படிலாம் சொல்ல வேணாம், அப்படிலாம் இல்லை, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் லேசா சாடையா பேசி அவங்க தான் தெரியுங்க, நம்ம அவ்வளோ பெரிய
அப்படி சித்த வேத வேதாந்தங்களை படிச்சு தெளிவு கொள்ள அப்ப எங்களுக்கு இருக்கிற மூட நம்பிக்கைகள் சந்தேகங்களை நாங்களும் வந்து கேட்டுக்கொள்ளத்தானே வேணும் என்ன?
இல்லைங்க. இப்போ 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 என்னை பொறுத்தவரையில் வந்து நான் என்னைய கேட்டால் நீங்கள் சாமி சாமியாராக கேட்குறாங்க. நம்ம பட்டையை உத்தராட்ச கொட்டை போட்டு பட்டையும் கொட்டையும் போடும்போது அப்படி இல்லைங்க.
ஓகே ம்
அதில் வந்து வர வந்து விஞ்ஞான ரீதியாக விளக்கப்படுத்த சொல்லலாம். அதே மாதிரி சிவபாக்கியர் கூட அடிக்கடி சொல்லுவார், மீன் இறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர், மூழ்குவதும் குடிப்பதும் நீர் இருக்கும் மீன் அல்லன்னு கேட்பாரு. அப்போ ஏன் அப்போ அவங்க வந்து மீன் இறைச்சி சாப்பிட சொல்ல வரலவில்லை, தங்களுடைய மூட நம்பிக்கையை அழிங்க அப்படின்னு சொல்ல வர. மாட்டு இறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர் மரக்கரை கிடுவது மாட்டு சா சாணம் அல்லவான்னு கேட்பாரு யார் சிவவாக்கியர்.
யா
சிவவாக்கியர் வேதங்கள் இப்ப நாலு புஷ்பம் சாத்தியே முணு முணு என்று முணு முணுக்கும் மந்திரம் ஏனடா நட்ட கல்லும் பேசுமோ நாதன் நுண்ணுள்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் சுவை கறி அறியுமான்னு கேட்பார். ஸோ இதுகள் நான் சொல்ல வர கருத்துன்னா உங்களுடைய மூட நம்பிக்கையில அறுத்து எறிங்கன்னு நான் சொல்ல வரேனே ஒழிய மதத்துக்கு எதிராக நான் அப்படி என்ன அப்ப நம்ம அவ்வளோ பெரிய ஆள் இல்லைங்க.
ஓகே,
நான் சொல்லேன் அறிவு அறிவு தெளிவாக வைங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ இந்த கார் வந்து ரெட் கலர் குபேரனுக்குரிய கார்.
இதுக்கு என்ன சொல்றீங்க?
இது வந்து ஆரம்ப விலை பத்தொன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், முழு விலை பத்தொன்பது.
பத்தொன்பது ஐம்பது தான். என்ன மாதிரி லீசிங்?
ஆமாம், லீஸ் வந்து கிட்டத்தட்ட இதுக்கெல்லாம் வந்து பெருசாக லீஸ் தர மாட்டாங்க. ஆனாலும் ஏழு எட்டு லட்சம் லீஸ் எடுக்கலாம்,
ஏழு எட்டுலாண்டா ஒரு பத்து பதினொன்று இருந்தா காணுமே.
எடுக்கலாங்க. டிபெண்ட் வந்து டிபெண்ட் வந்து அந்த கஸ்டமர் தான் வந்து டாக்குமெண்ட்டை பொறுத்து விலை வாங்கிட்டு வித்தியாசப்படும். வாங்க அடுத்து இதுக்கு முழு விலையும் இன்னைக்கு வந்து ஒன்பது லட்சம் ரூபா தரலாம்.
இந்த காருக்கு என்ன விலை சொன்னீங்க? இதுக்கு
அது வந்து அவன் ஏற்கனவே போட்டிருப்பீங்க இது.
ஒன்பது லட்சம் தான் இல்லையா? ஆ ஓகே.
ஆமாம், ஏற்கனவே போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த ஒரு ஜிஆர் பெட்ரோல் வண்டி ஒன்றைக்கு என்ன மாதிரி
ஆ, அந்த டாட்டா இண்டிகோ பார்வையாளர்கள் நீங்கள் அடிக்கடி கேட்பீங்க, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய கார்.
டாடா வாகனம் விட்டு கொண்டு ஒரு மார்க்கெட் இருக்கேன்.
ஆமாங்க, இன்னைக்கு என்னன்னா வந்து எப்பயுமே ஜப்பான் வாகனத்தை வந்து பிடிக்க வரவில்லை அந்த கார்கள். ஆனாலும் வந்து இது பெரிய கார்கள் எடுக்கும்போது, ஜப்பான் கார்கள் எடுக்கும்போது சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அது அதே மாடலுக்கு அடிக்கின்ற டாட்டா வந்து இட வசதி இருக்கு, ஸ்பேர் பார்ட்ஸ் இருந்தனால இன்னைக்கு வந்து மார்க்கெட்டை பிடிச்சி கொண்டு வருகின்ற கார்கள். இதை ஒரு ஃபுல்லாக வடிவ காட்டுங்க.
டாடா இண்டிகோ என்ன
டாட்டா இண்டிகோ பின்னுக்கு டிக்கி உள்ள மாடல், பெரிய டிக்கி உள்ள மாடல்.
பெரிய டிக்கின்றக்கா பாப்போம். டிக்கியே
இந்தா பார்ப்போம்.
ஆ எந்த பெரிய டிக்கியே. இப்ப இந்த டிக்கியே நாங்கள் பெரிய லக்கேஜ் எல்லாம் போடலாம் என்ன ஐயா?
ஆமா, இது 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 பாருங்க, இதுல எல்லாம் ஃபுல்லா ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அவ்வளோ அப்புறம் எடுக்கும்போது இந்த காரை துப்புரவு பண்ணவே இல்லை.
ஓகே
நேற்று வந்த கைக்கு போட்டுட்டே இந்த வடிகள் அப்போ இதெல்லாம் புதுசாக அவங்க போட்டது.
ஓகே ஓகே
இந்த ஆட்டோ ட்ரெக்காக இருக்கலாம், அதெல்லாம் போட்டுக்குது பாருங்க.
ஆ ஆ ம் Okay okay.
நம்ம எடுத்து கூட வைக்கல. So இந்த கார்கள்
இப்போ இந்தி இப்போ உள் சீட் பலம் எல்லாம் எப்படி?
பாருங்க.
சீட் பலம் எல்லாம் பாருங்க. உள் இன்ஜின் பலம் எல்லாம் ஓகே அண்ணே.
ஆமாங்க, இப்போ அடிக்கடி சொல்றது என்னது, உங்க அடிக்கடி சொல்றது என்னன்னா வந்து நீங்கள் வந்து மெக்கானிக் பாஸை போட்டு வாங்க, இன்ஜின் நல்லா இருக்குங்க.
சந்தேகமானாக்கள் ஏசி ஃபுல் ஆப்ஷன் தானே?
ஆமாங்க, கலர் வந்து இந்த கலர் கூட வந்து ஒரு அழகான ஒரு வித்தியாசமான இல்லை, வெள்ளை சிகப்பு ப நீலம் அதெல்லாம் வந்து ஒரு காமன் கலர்.
பெயிண்டிங் வந்து ஒரிஜினல் பெயிண்டிங் என்ன?
இது ஒரு அன்காமன் கலர் அப்படின்றது. என்னுடைய வாகனம் புரிஞ்சுருங்க, என்னுடைய வாகனம் மற்ற கலரை மாதிரி இல்லாமல் இருக்கின்றவர்கள் இல்லை, நான் வித்தியாசமாக தான் இருப்பேன், நான் வித்தியாசமாக உடுத்துவேன் அப்படின்னா இந்த கலர் வந்து அன்காமன் கலர், அதாவது அது ஒரு வித்தியாசம் டிஃபரெண்ட் கலர்.
என்ன விலை இதுக்கு? நான் வித்தியாசமா தான் இந்த கலர்ல வர கார் இல்ல. என்ன விலை இதுக்கு?
இதுக்கு நான் வந்து முழு விலை இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் முழு விலையும் சொல்கிறேன்.
பார்த்து வட்டி போடலாம் அப்புறம் வந்தா.
வாங்க வாங்க வாங்க.
என்ன மாதிரி லீசிங்?
இதுக்கு வந்து பதினெட்டு லட்சம் வரைக்கும் லீஸ் எடுக்கலாம், பதினஞ்சு பதினெட்டு ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்.
இப்ப நார்மலா வெளி இடங்கள்ல வெளி மாவட்டங்கள் வெளி மாகாணங்கள்ல இன்னும் பாறாங்களே நான் கூட இதுக்கு.
எனக்கு வந்து இலங்கையில் எல்லா பக்கம் தமிழர்களாக இருக்கட்டும், வேறு சகோதர மொழிகளாக இருக்கட்டும், அவங்க வந்து நிறைய வாகனங்கள் வந்து என்கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்க.
இப்ப நார்மலா வெளி இடத்துல இருந்து வரைக்குள்ள நாங்கள் இப்ப நார்மலா ஒரு விடிய ஒரு எட்டு மணிக்கு வரோம்னு சொன்னா எத்தனை மணத்தியாலம் பிடிக்கும் கூட எல்லா அலுவல்? இப்ப நார்மலா லீசிங் எல்லாம் முடிச்சு ஒரு ஆளை வந்து கம்ப்ளீட் பண்ணி விடுறதுக்கு
இப்படியுமே அவங்க அஞ்சு அஞ்சுக்கு பின்னர நாலு அஞ்சு மணி அவங்க ஒரு லீஸெல்லாம் போட்டு அந்த ஒரே ஒரே நாளில் டியூ எடுத்து எடுக்கலாம்.
ஒரு விடிய எட்டு ஒன்பது மணிக்கு வந்தா பின்னரத்திலே முடிஞ்சிருமே.
ஆனால் டைம் எடுக்கும். அதே மாதிரி இப்போ இப்போ தூரத்திலிருந்து வருகின்றவர்கள் வந்து எனக்கு முன்கூட்டியே அறிவிச்சு தான் வராங்க. இப்போ வெ வெட்டிக்குலேருந்து வரும்போதெல்லாம் வந்து அவங்க நைட்டுக்கு பஸ்ஸில் பத்து மணிக்கு ஏறுறாங்க. ஏறும்போது இங்கே வந்து மார்னிங் வந்து எயிட் ஓ கிளாக்கு வந்துடுறாங்க.
ஆ
எட்டு மணிக்கு இங்கே வராங்க.
ஆ வழி
நாங்கள் ஒம்பது மணிக்கு தான் வந்து ஆஃபீஸுகள் திறக்குது ஃபினான்ஸ் கம்பெனி.
ஓகே.
நான் நிறைய வந்து நாலஞ்சு மணிக்கு விட்டுருக்கேன், அவங்களுக்கு தெரியும்.
இப்போ நார்மலா வெளி மாவட்டத்துல இருந்து வரோம்னு சொன்னா உங்கள்ட்ட அப்ப உங்களோட கார் சேல்ல ஒரு நம்பிக்கை தானே.
அப்படி இல்லைங்க, யாருமே பார்க்குறது எங்களுக்கு ஒரு ஒரு ரூபா குறவாக இருக்கும் அப்படின்னு போய் Mullai Jasi நீங்கள் வாரீங்க, யாருமே ஒரு லாபத்துக்கு கருத்து தான் இருப்பீங்க. இப்போ எங்கள்கிட்ட வந்து ஏதோ நம்மள்ட்ட இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி நாங்கள் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கூட எங்கேயும் இல்லாட்டி கூட நம்ம வண்டி கொடுப்போம். அந்த மாதிரி சலுகைகள் இருக்குது.
இப்ப உங்களோட கேள்வி என்னன்னு சொன்னா, மிக அடிமாட்டு விலையில உனக்கு ஒரு கார் வேணும், அடிமாட்டு விலையில கார் வேணும்னா ஆக குறைஞ்ச என்ன விலைக்கு எடுக்கலாம் கார்?
ஆறு லட்சம் ரூபாய்க்கு இருக்கு இருக்கு ஆறு அஞ்சு லட்சம் தரலாம்.
ஆறு லட்சம் ஆக குறைஞ்ச விலை ஆறு லட்சம்.
ஆ
இப்ப நார்மலா நார்மலா லக்ஸரி கார்கள் மாதிரி எடுத்து கொடுக்குறீங்களா?
இல்லை, வெளி மாவட்டத்தில் நாங்கள் வந்து மெயினாகவே வந்து ஒரு சில வந்து சேல்களுக்கு வாகனம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். வெளி மாவட்டத்தில் வந்து சேல்களுக்கு நாங்கள் வாகனம் எடுத்து கொடுக்கோம் தெரியும் உங்களுக்கு, சேல்காரங்க தெரியும். நாங்கள் வந்து ஒரு சில வந்து இப்போ நமக்கு வந்து உண்மையிலே அடிக்கடி சொல்லுகின்றது வந்து எங்களுக்கு போ போதிய அளவு, அதாவது பெரிய அளவு முதல் இல்லைங்க, எங்கள்கிட்ட இருக்கிற முதலுக்கு வந்து இந்த வாகனம் வாங்கியிருப்போம்.
ஓகே, அங்கே ஒரு வேன் ஒன்று நிற்கிது. நார்மலா ஒரு குடும்ப தேவைக்கு பயன்படுத்தலாம் போல. என்ன வேன் இது?
ஆமாம், வாங்க பார்ப்போம். அதுவும் ஒரு ஜப்பான் வேன், ஒரு அருமையான van,
Japan H J H J triple
J எழுபத்தி ஆறு அறுபத்தொம்போது. இதுக்கு வந்து இது ஜப்பான் வந்து இது வந்து டயார்ஸ் கம்பெனி ஜப்பான். இதில் வந்து இந்த வேனை பார்த்தீங்கன்னா,
நல்ல சூப்பரா நிக்குது.
ஆமாம் இங்கே பாருங்க, இதில் வந்து இது பார்த்தீங்கன்னா அழகாக உட்காந்து போகும்போது ஒரு பிக்னிக் போகிற வேன்கள்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து இங்கே இங்கேருந்தே பார்த்துட்டு போகலாம், உங்களுக்கு வியூவர்ஸை பார்த்துக்கிட்டு போகலாம்.
யா யா
மற்ற வேன்லாம் அரைவாசி தான் கண்டு வரும் கிளாஸ்.
வெட்டி இருக்கும்.
ஆமாம், இது ஃபுல்லாக வந்த ஒரு சின்ன வேனாக இருந்தாலும் செவன் சீட்டர் உள்ள வேன், விலை குறைவு, ஒரிஜினல் பாடியா, ஒரிஜினல் பாடி.
ஒரிஜினல் டின் பாடியோட நிக்குதா?
ஆமாங்க, இது சூப்பர் வேன். நான் எப்பயுமே Mullai Jasi நான் அடிக்கடி சொல்வேன், நூற்றுக்கு நூறு சொல்ல மாட்டேன், சொல்கிறது குறைவு தானே இங்கே கண்டுறீங்களா. ஆனால் இந்த வேன் வந்து நல்ல வேனுங்க, நம்பி எடுக்கலாம். பாடி வந்து பர்ஃபெக்ட் பாடிங்க. அதே மாதிரி நல்ல ஸ்பேஸ் இருக்குது பின்னுக்கு. இந்த ஐயர் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா அப்போஸ்ட் உள்ளுக்கு ஏழு பேர் போகலாம், ஏழு பேர் போகலாம்.
வித்தவுட் டிரைவர் ஏழு பேரா? மூன்று அஞ்சு ஆறு ஏழு வித் டிரைவர் ஏழு பேர்.
செவன் செவன் சீட்டர். மற்றபடி உள்ளுக்கு வாங்க, அங்கிட்டு முன்னுக்கு வாங்க, அப்படியே அப்படி எடுத்து வாங்க,
இன்டீரியர் பாப்போம் என்ன மாதிரி
உட்காருங்க.
எப்படி இருக்கு, எப்படி நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கா?
கம்ஃபர்ட்னா நீங்கள் தான் சொல்லணும். இங்கே பாருங்க, ஆட்டோ கியர் இருக்குது.
ஓகே, ஓட்டோ கியர் என்ன?
ஆட்டோ ஆட்டோ கியர் அப்புறம் ரொம்ப விரும்புவாங்க. லேடிஸ் எல்லாம் ஓடும் போது சின்ன வேணும்.
ஏசி ஃபுல் ஆப்ஷன் இருக்கு என்ன?
ஆமாம், ஏசி இருக்குது, ஃபுல் ஆப்ஷன் இல்லைங்க.
ஆனா நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கு ஐயா.
இதுக்கு இந்த டேஷ்போர்டில் பாருங்க, வந்த மாதிரியே இருக்கும். இது வந்து அப்போல்லாம் நல்ல பாவனுங்க, பாவனுங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏசியாக இருக்கலும் ஆட்டோ கியர்.
ஏசியை ஃபுல்லா போட்டுட்டு ஓடலாம்.
இப்போ இன்றைக்கி சின்ன ஆட்டோ கீ ஆட்டோ கியர் சின்ன வேன்கள் வந்து எடுக்க கொஞ்சம் கஷ்டம்.
ஓட்டோ கியர் வேற வேற விஷயங்கள் இருக்குன்னு கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம், அதனால நல்ல யாராவது சின்ன வேணும்னு எனக்கு ஃபைனான்ஸ் ஒன்று போடணும், சின்ன வேனாகவும் இருக்கணும், விலையும் குறைவாக இருக்கணும்.
ம் ம் ஓகே. ம் ம்
நான் திருப்பி விற்றுக்கொள்ளக்கூடிய வேணும்னு வேணும்னா வாங்க, என்னைய கண்டெக்ட் பண்ணுங்க.
செகண்ட் மார்க்கெட் உள்ள வாகனம் கொண்டு.
ஆமாம்,
இது நார்மலா ஏசி போட்டா எத்தனை வேலை இது பெட்ரோல்?
இது வந்து இப்போ ஏசிக்கு வந்து ஏசி போட்டும் பதினெட்டு செய்யுது தம்பி.
ஏசி போட்டும் பதினெட்டு என்ன?
ஆமாம்,
நார்மலா என்ன விலை மாறி பாப்போம் இதுக்கு?
இது வந்து நாங்கள் இருபத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறேன் முழு விலையும், முழு விலையும் இருபத்தி நாலு லட்ச ரூபா.
இருபத்தி நாலு மொத்த விலை.
இதெல்லாம் கொடுத்தா இப்போ
என்ன மாதிரி இது லீசிங் வசதி எல்லாம் எடுக்கலாமா? இதுக்கு
எடுக்கலாங்க. இதுக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாங்க.
பன்னெண்டு வரைக்கும் எடுக்கலாம், எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்
இந்தியாவில் ஒன்று எட்டு டேஷ்.
ஆமாம், அதை கேட்டிங்கன்னா ஆறு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இப்போ இதுகள் வந்து நீங்கள் ஏற்கனவே எடுத்துப்பீங்க. மேலே திருப்பி மீண்டும் ஒரு நினைவூட்டலுக்காக
ஓ ஓ சும்மா ஒரு சின்ன ஒரு நினைவூட்டல் கொடுத்துருவோம்.
நான் டிங்கரிங் வேலை பழகுறேன், இல்லை நான் வந்து வாகனம் வாங்கி ஓடி பழகணும் அப்படின்றவங்களுக்கு சாதாரண கார் ஒன்று.
ஆறு லட்சம்.
ஆமாம் ஆமாம்
அதாவது விலை கேட்டா பொருள் மாதிரி இருக்குமே.
ஆமாம். மற்ற கார்கள்லாம் ஒருக்கா சுற்றி வர எடுத்து காட்டிடுங்க.
நார்மலா உங்கள்ட்ட எந்த லக்ஸரி வாகனங்களும் ஓட பண்ணி எடுத்துக்கொள்ளலாமா?
ஆமாம், பார்வையாக தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எவ்வளோ நீங்கள் இப்போ புது புது வாகனம் நான் புதுசு கொண்டு இம்போர்ட் பண்ணி விற்றது தானே. நாங்கள் கொண்டு நாம கொண்டு விற்றது எல்லாம் போயிடுச்சுங்க.
அல்டோ ஒன்று போயிட்டுதா?
ஆமாம், அதெல்லாம் போயிடுச்சு, இங்கே நிற்காதுங்க. அதே மாதிரி நிறைய ஆர்டருக்கு எடுத்து கொடுக்குறோம். அதாவது எனக்கு புது வாகனம் வேணும்னு நாங்களே வந்து டிரெக்ட் வேகனாராக இருக்கட்டும், பென்ஸ் காராக இருக்கட்டும், ஐரோ கேடிஸ் கேடிஸ் வேனாக இருக்கட்டும், நாங்கள் டிரெக்டாக உங்களுக்கு இம்போர்ட் பண்ணி தரோம்.
ஸ்டிங்ரே, வெகனார், பேன் எல்லாம் எடுக்கலாம்.
அதுகளுக்கு வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அந்த ப்ரோக்ரஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம் முல்லை ஜேசி. ஸோ இதோட முடிஞ்சிச்சா எங்களோட பேச்சு முடிஞ்சு தானே?
இதோட
ஸோ என்னுடைய பார்வையாளர்களே எல்லோருக்கும் இனிய எல்லாருக்கும் நன்றி.
எல்லோருக்கும் நன்றி. இன்னும் ஒரு இதுல சந்திப்போம் சந்திப்போம்.
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கின்ற வரை எஸ் எஸ் காசேல் பாய்.